இப்போ வந்து தமிழர்கள் தான் வந்து முதல்ல மனிதனம் தோன்றியதுன்னா தென் தமிழ்நாட்டில் தான் தோன்றியது. அப்போது தமிழர்கள் தான் இந்த உலகம் முழுக்கும் பரவி இருக்கிறார்கள். நம்ம ஆப்பிரிக்காக்காரங்க தான் வந்து உலகம் ஆப்பிரிக்காவில் தான் மனித இனம் தோன்றியது, அப்போ அவர்கள் தான் உலகம் முழுக்க பரவினாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா? அது எப்படி தப்புன்னா மிகப்பெரிய தப்பு. எப்படின்னா இன்னைக்கு என்ன நடக்குது? ஏதாவது ஆப்பிரிக்கர்கள் வந்து உலகம் முழுக்க போய் குடியிருக்கிறாங்களா? போக மாட்டாங்க. ஆப்பிரிக்கர்கள் உலகம் முழுக்க குடியிருக்க போக மாட்டாங்க. இன்றைக்கி என்ன நடக்குது? அவங்க வந்து இந்தியாவில் இருக்காங்களா? இந்தியாவில் ஆப்பிரிக்கர்களை நீங்கள் பார்க்க முடியுமா? முடியாது. மலேசியாவில் பார்க்க முடியுமா? சிங்கப்பூரில் பார்க்க முடியுமா? ரொம்ப ரேராக 1-2 பேர் தான் இருப்பாங்க. பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அதுபோல் வந்து ஆஸ்திரேலியாவில் பார்க்க முடியுமா? ஆப்பிரிக்க மக்களை பார்க்க முடியாது. உலகத்தின் பெரும்பாலான நாடுகளில் ஆப்பிரிக்க மக்கள் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு போகணுங்கிற எண்ணம் இல்லை. அமெரிக்காவில் இருக்காங்கன்னா அமெரிக்கா அந்த ஆப்பிரிக்க மக்களை கட்டாயப்படுத்தி தான் கூட்டிகிட்டு போனாங்க. யார்? ஆங்கிலேயர்கள். வெள்ளை நிற மக்கள் வந்து போய் அடிமைகளாக இழுத்துட்டு போனாங்க. அப்படி தான் அவங்க அமெரிக்காவில் குடியேறினாங்க. ஒருவேளை வந்து அந்த ஆப்பிரிக்க மக்களை அடிமைகளை போல் இழுத்துட்டு போகலன்னா அந்த அமெரிக்காவில் கூட இந்த ஆப்பிரிக்கர்கள் இருக்க மாட்டாங்க. ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு, ஆப்பிரிக்க மக்களுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுங்கிற எண்ணம்லாம் பெருசாக இல்லை. ஆனால் இன்றைக்கி தமிழர்கள் பாருங்கள், தமிழர்கள் உலகத்தின் எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க, இங்கிலாந்தில் இருக்காங்க, கனடாவில் இருக்காங்க. தமிழர்கள் இல்லாத நாடே கிடையாது. இதுலேருந்தே தெரியுதா? அப்போ அன்னைக்கு நீ என்னைக்கோ ஒரு நாள் நடந்ததா சொல்கிறல, ஆப்பிரிக்காவில் தான் மனித இனம் தோன்றியது, அவங்க தான் உலகம் முழுக்க பரவுனாங்கன்னா அப்போ இன்றைக்கே பரவலை? அந்த பழக்கம் இன்றைக்கும் இருக்கணும் தானே. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? தமிழ்நாட்டில் தான் மனித இனம் தோன்றியது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மனிதர்கள் இங்கிருந்து தான் உலகம் முழுக்கும் பரவுனாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த நிகழ்வு இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு விஷயம் அன்னைக்கு உண்மையாக இருந்தால் அது இன்றைக்கும் உண்மையாக தானே இருக்கணும். இன்றைக்கும் உண்மையாக தானே, என்றைக்குமே அது உண்மையாக தானே இருக்கணும். அப்போ இன்றைக்கும் பாருங்கள், தமிழர்கள் பாருங்கள், உலகத்தில் எல்லா நாடுகள்லையும் போயிட்டே இருக்காங்க, பரவிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாருங்க, இங்கே தான் தோன்றியது. அந்த சிந்தனையே இங்கே தான் தோன்றியது. யாதும் ஊரே. இப்போ வந்து ஆங்கிலேயர்கள் கூட தான் உலகத்தில் எல்லா நாட்டுக்கும் போனாங்க. அவங்க என்னத்துக்கு யாரும் யாதும் ஊர் எல்லாம் நம்ம ஊர், எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்கிட்ட போனான். அவனுக்கு அப்படிப்பட்ட எண்ணம்லாம் கிடையாது. அவன் பணத்தை தேடி தான் போனான். ஆங்கிலேயர்கள் வந்து, டச்சுக்காரர்கள் வந்து, பிரெஞ்சுக்காரர்கள் வந்து உலகத்தில் நான் வந்து அமெரிக்கா கண்டுபிடிச்சோம், ஆஸ்திரேலியா கண்டுபிடிச்சோம், நியூசிலாந்தை கண்டுபிடிச்சோன்னு போனாங்களே தவிர அவங்க ஒன்றும் வந்து உறவுக்காக போகல, எல்லோரும் நம்ம சொந்தக்காரங்கன்ட்டுலாம் போகல. பணத்தை தேடி, தங்கத்தை தேடி தான் போனாங்க. போகிற வர இடத்துலலாம் போய் அவங்கள அடிக்க வேண்டியது, ஆஸ்திரேலியாவுக்கு போக வேண்டியது. ஆஸ்திரேலியாவை கண்டுபிடிச்சாங்க முதல்ல. அங்கே ஏற்கனவே அங்கே பழங்குடியினர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க தமிழர்கள். அல்பர்ஜீனியஸ்னு ஒரு பழங்குடியினர் அங்கே ஆஸ்திரேலியாவில் ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க தான் அவங்க.
தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க தான். ஏற்கனவே அதான் தமிழ்நாட்டில் தானே மனிதனை தோன்றியது. இவங்க இப்படி உலகின் பல நாடுகளுக்கு போயிருக்காங்க. அப்படி போனவங்க தான் ஆஸ்திரேலியாக்காரங்க. இப்போ அங்கே டச்சுக்காரர்கள் ஆஸ்திரேலியாவை கண்டுபிடிச்ச உடனே அங்கே இருக்கிற பழங்குடியினர் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். அதுபோல் அமெரிக்கா கண்டுபிடிச்சோன்னா அமெரிக்காவில் ஒரு பழங்குடியினர் இருக்காங்க, அவங்க கூட போய் சண்டை போடுறாங்க. இப்போ அவனுடைய நோக்கம் வந்து அடிமைப்படுத்தணும், அங்கே அடிமைப்படுத்தணும். ஒரு உறவு நோக்கமாக அவங்க உலகம் முழுவதும் வலம் வரவில்லை இந்த டச்சுக்காரர்களோ பிரெஞ்சுக்காரர்களோ. ஆனால் தமிழர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்க தமிழ்நாட்டில் தான் தோன்றினாங்க, இந்த உலகம் முழுக்கும் பரவுனாங்க. எல்லாமே நம்ம ஊர் தான் அப்படின்ட்டு. ஏன்னா இங்கேருந்து தான் போகும்போது உலகத்தில் யாரும் எங்கேயுமே இருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. இங்கேருந்து தான் அவங்க பரவுறாங்க. மனிதர்கள் நாம் இங்கே தான் இருக்கிறோம். ஆரம்பத்தில் மனிதர்கள் என்பவர்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்போ தான் அவங்க இந்தியா முழுவதும் பரவுறாங்க. இந்தியாவிலேருந்து அடுத்த நாட்டுக்கு போகிறாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு, அவ்வளோ தூரம் எப்படி போனாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒவ்வொரு படியாக ஏறுறது தான். ஒரு 100 படி இருக்குன்னா 100 படியை ஏறிட்டியா, ஒரு ஒரு படியாக போகும்போது 100வது படி உனக்கு ஈஸியாக போயிடும். அப்படி தான் உலகம் முழுவதுக்கும் மனிதர்கள் பரவுகிறார்கள். மனிதர்களுக்கு என்ன நோக்கம்? பணம் சம்பாதிக்கிற நோக்கம் கிடையாது. தமிழ்நாட்டிலேருந்து உலகம் முழுக்க மனிதர்கள் பரவினார்கள் அப்படின்னா அவர்களுக்கு என்ன பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கம் கிடையாது. உலகம் முழுவதும் நாம் போக வேண்டும், ஒரு தேடல், ஒரு புதுமையை தேடுகிறது. உலகம் முழுவதும் போய் பார்க்கணும், ஒரு புதுமை, அந்த ஊர் எப்படி இருக்குது, இந்த ஊர் எப்படி இருக்குது, அங்கே யாருமே மனிதர்கள் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தைரியமாக போகிறாங்க. ஒரு தைரியத்தோடு தான் போகிறாங்க. ஏன்னா மனிதர்கள் தோன்றிய இடமே தமிழ்நாடு தான். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து உலகின் அப்படி இந்தியா முழுவதும் பரவுகிறார்கள். பரவ பரவ புதிய புதிய பகுதிகளை பார்க்கும்போது கண்டிப்பாக அங்கே மனிதர்கள் இருக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ ஆனால் டச்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சுக்காரர்கள்லாம் வந்து உலகம் முழுக்க பரவுனாங்கல்ல, அப்போ பரவும் போது கண்டிப்பாக அங்கே ஆட்கள் இருப்பாங்க, அவங்க நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. அப்போ நம்ம கையில் துப்பாக்கி வச்சுருக்கணும், அவங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு தகுந்த மாதிரி ஆயுதங்கள் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கன்னு தான் போகிறாங்க. சண்டை போடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு கையில் ஆயுதங்களோடு தான் போகிறாங்க. யார்? டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் தான் நம்ம மனித இனம் தோன்றியது. இந்த மனித இனம் உலகம் முழுக்க பரவும் போது அவங்க ஆயுதங்களை எடுத்துகிட்டு போகல. மனிதர்களை யார் அங்கே ஏற்கனவே மனிதர்கள் இருப்பாங்க, அவங்க நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க அப்படின்லாம் நினச்சி அவங்க போகல. ஏன்னா அவங்க அங்கே யாரும் இருக்க மாட்டாங்கன்னு தெரியும். ஏன்னா மனித இனம் தோன்றியது தமிழ்நாட்டில் தானே, தென் தமிழ்நாட்டில் தான் தோன்றியது. அப்போ நீ உலகம் முழுக்க போகிற அப்படிங்கும்போது கண்டிப்பாக அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. நாம் உலகம் முழுவதும் நாம் அங்கங்கே குடிபெயர்ந்து அங்கே இருந்து நமது இனத்தை பெருக்க வேண்டும். இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு போகிறாங்க. அப்படி அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ தென் தமிழ்நாட்டில் தோணின உடனே அப்படியே பரவுறாங்க, இந்தியா முழுவதும் பரவுறாங்களா? பரவுனோடனே சிலருக்கு எனக்கு நான் இந்த ஊர்லேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வட கர்நாடகாவுக்கு போவாங்க. தென் தமிழ்நாட்டிலேருந்து அப்படியே பரவுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பரவுறாங்க. அப்போ கர்நாடகாவுக்கு போவாங்களா? பெங்களூருக்கு போவாங்க. பெங்களூர் அப்படியே இப்போ நடந்தே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடந்து அணு அணுவாக அந்த முயற்சி நடக்கும். நான் இங்கேயே இருந்துக்கிறேன், சிலருக்கு எனக்கு இந்த ஊர் பிடிச்சிருக்கு, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு தோணும். அப்போ அவங்க பிள்ளை குட்டிகள் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு ஊருக்கு போய் பார்ப்பாங்க. அவங்க பிள்ளை அங்கேயே உட்காந்துட்டு அவங்க பிள்ளை குட்டிகள் பிறக்கும், அவங்க இன்னொரு ஊருக்கு போய் பார்ப்பாங்க.
அவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இன்னொரு ஊரில் மனிதர்கள் இருக்க மாட்டாங்க, நாம தான் இந்த உலகம் முழுக்கும் பரவணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தெளிவாக இருந்திருக்கு அவங்களுக்கு. நம்ம போகிற இடத்துல ஏற்கனவே அங்கே மனிதர்கள் இருப்பாங்க, அவங்க கூட நம்ம சண்டை போடணும், சண்டை போட வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் அதற்கான சண்டை போடுவதற்கு தகுந்தாற் போன்று நம்ம வந்து ஒரு போர் பயிற்சியெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த பயமே இல்லாமல் தான் எங்கேயுமே மனிதர்கள் இருக்க மாட்டாங்க, நாம தான் இந்த உலகத்தின் போய் எல்லா இடத்துலையும் போய் குடியேறணும் அப்படிங்கிற நோக்கத்தோடே போகிறாங்க. தமிழர்கள் உலகம் முழுவதும் பரவுவதற்கு இது ஒரு காரணமாக இருக்குது. அவங்களுடைய நோக்கமே வேறு. ஆனால் அந்த டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் இந்த உலகம் முழுக்க பரவுறாங்க அப்படின்னா அவங்க வந்து எங்கேயா பணம் சம்பாதிக்கணும், தங்கம் இருந்தால் எடுக்கணும், உலகத்தில் எங்கே வேணாலும் மனிதர்கள் இருப்பாங்க, அப்போ அவங்க நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க, அதனால் கையில் துப்பாக்கியோடு போகிறாங்க. மனிதர்கள் வந்தால் அவங்கள அடித்து வீழ்த்திடணும். அப்புறம் ஆஸ்திரேலியாவில் கண்டுபிடிக்கிறாங்க, அங்கே ஏற்கனவே தமிழர்கள் இருக்கிறாங்க. முன்னாடியே போய் தமிழர்கள் அங்கே ஆஸ்திரேலிய பழங்குடியின மக்களாக போய் இருக்கிறாங்க, அவங்க கூட போய் சண்டை போடுறாங்க. அது பார்த்து அமெரிக்காவில் பார்த்தா அங்கேயும் பழங்குடியினர் இருக்காங்க. அவங்களும் நம்ம தமிழர்கள் தான். உலகம் முழுக்க இருக்கிறவங்க எல்லாரும் தமிழர்கள் தான். அந்தந்த பகுதிக்கு தகுந்தாற் போன்று போகும்போது உங்களுடைய நிறம் மாறிவிடும், உங்களுடைய வடிவம் மாறிவிடும். இப்போ நீங்கள் வந்து இப்போ ஆப்பிரிக்காவில் இருக்கிற கற்பர்களை வந்து ஜப்பானில் போய் குடியமர்த்தினு வச்சுங்க, ஒரு 100 வருஷம் கழித்து பார்த்தா ஜப்பான்காரங்க மாதிரியே மாறிடுவாங்க. அதாவது ஜப்பானில் இருக்கிறவங்கள போய் ஆப்பிரிக்காவில் போய் குடியமர்த்தினா ஒரு 100-200 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆப்பிரிக்கார்களை போன்ற உருவத்தை பெற்று விடுவார்கள். ஏன்னா அது வந்து அந்த அந்த பகுதியின் நிறம் அது. அதுபோல் ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்கள போய் நீங்கள் அமெரிக்காவில் குடியேறினா இப்போ நாளடைவில் அமெரிக்காவுக்குன்னு ஒரு நிறம் இருக்குது, அந்த நிறத்துக்கு வந்துடுவாங்க. அப்படித்தான் வந்து முக வேறுபாடு ஏற்படுது. ஆனால் எல்லாருமே இந்த தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க தான். மனித இனம் என்பது தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க தான். அது இன்றைக்கும் நடக்குது. உலகத்தின் பல நாடுகளுக்கு போக வேண்டும் என்கிற எண்ணம் இன்றைக்கும் இந்த தமிழர்கள்ட்ட இருக்குது. உலகத்தில் பல நாட்டில் இருக்காங்க. சரி, ஆங்கிலேயர்கள் உலகத்தின் பல நாட்டுக்கு போனாங்களா, அவன் ஏன் இந்தியாவில் இல்லை? அவன் இந்தியாவில் இல்லை பாருங்கள். அவன் வந்த நோக்கமே இந்தியாவுக்கு வந்தான், இந்தியாவை பிடிச்சான், அடிமைப்படுத்தினான், பணம் சம்பாதிக்கிற வரைக்கும் சம்பாதிச்சான். அப்புறம் நாமெல்லாம் விரட்டினோன்னே வேற ஓடிட்டான். பாரு, இந்தியாவில் ஆங்கிலேயர்களே கிடையாது, இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கிடையாது, இலங்கையில் கிடையாது, பாகிஸ்தானில் கிடையாது. ஆனால் ஒரு காலத்தில் உலகம் முழுக்க உலகத்தையே நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை விட்டுட்டு இருந்தான். பணத்தை தேடி தான் அவன் போனான். பணத்தை இனிமேல் நம்மளால் பிற அடிமைப்படுத்தினா மக்களை அடிமைப்படுத்தி பணத்தை சம்பாதிக்கிற வரைக்கும் சம்பாதிச்சுட்டு இனிமேல் அந்த மக்கள்லாம் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சு விடுதலைக்காக போராடும்போது ஓடி போயிட்டாங்க. அப்போ அவர்களுக்கு உலகம் முழுவதும் பரவுவதற்கு இருக்கிற முகாந்திரமே பணம் தான் காரணமே தவிர மனிதர்களுடைய நோக்கம் பாருங்கள். இன்றைக்கி உலகம் முழுக்க இருக்காங்க. ஆங்கிலேயர்களோ டச்சுக்காரர்களோ பிரெஞ்சுக்காரர்களோ கூட உலகம் முழுக்க இல்லை, உலகம் முழுக்க கிடையாது. ஆனால் தமிழர்கள் உலகம் முழுக்க இருக்காங்க. ஆப்பிரிக்காவில் தான் மனித இனம் தோன்றியதுன்னா ஆப்பிரிக்கர்கள் வந்து உலகம் முழுக்க இருக்காங்களா? இன்றைக்கி போகிறாங்களா? இன்றைக்கி அவங்க போகிறது கிடையாது. அதுக்கான ஆர்வம் அவங்ககிட்ட கிடையாது. ஆனால் தமிழர்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குது.
ஒரு ஆப்பிரிக்காவில் வாழ்ந்தால் எப்படி இருக்கும், ஒரு அமெரிக்காவில் வாழ்ந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆர்வம் தமிழர்கள்ட்ட இருக்குது. ஒரு அண்டார்டிகாவில் அங்கே கூட ஏதாவது வாழ முடிஞ்சுன்னா வாய்ப்பு இருக்கா போயிடுவேன். ஜப்பானில் வாழ்ந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தமிழர்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குது. ஜப்பான்காரங்க யாராவது இந்தியாவில் இருக்காங்களா? அவங்களுக்கு அந்த ஆர்வமே இல்லை. ஜப்பான்காரங்க யாராவது இந்தியாவில் இருக்காங்கன்னா, ஏன்னா நீ ஏன் ஜப்பான்காரங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும்னு ஆசை இல்லை, ஏன் இந்தியாவில் வசிக்கணுங்கிற ஆசை இல்லை? தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தெரிஞ்ச விஷயம் தானே. ஏன்னா இங்கேருந்து தானே அங்கே போகிறாங்க. ஜப்பான் நாட்டுக்காரங்க யார்? தமிழர்கள் தானே. தமிழ்நாட்டில் இருந்தவங்க தானே. அவங்க மூதாதையர் தமிழ்நாட்டில் தான் இருந்தாங்க. அவங்க ஜப்பான் நாட்டுக்கு போகிறாங்க. அப்போ தெரியாத ஒரு விஷயத்துக்கு நாட்டுக்கு போகிறதுக்கு தான் மக்களுக்கு ஆசை வரும். ஏன்னா கடந்த காலத்தில் அவங்க மூதாதையர்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டிலேருந்து தான் ஜப்பானுக்கு, உலகத்தின் பல நாடுக்கு போயிருக்காங்க. அப்படிங்கும்போது தமிழ்நாடு என்பது தெரிந்த ஒரு நாடு. தெரிந்த ஒரு நாட்டுக்கே திரும்ப வருவாங்களா? அவங்க மூதாதையர்கள் வந்து நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் அங்கே இருந்தாரப்பா இருந்தாங்க, தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே அப்படிங்கிற எண்ணம் அந்த மாதிரியும் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அப்போது ஜப்பானியர்கள் கூட உலகத்தின் எல்லா நாட்டுக்கும் போகிறது கிடையாது. ஆனால் தமிழர்கள் பாருங்கள், எந்த நாடையும் விட்டு வைக்கிறது கிடையாது. பாகிஸ்தானாக இருக்கட்டும், அரேபியா, சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், அது வெயிலாக இருந்தானே, வெயிலெலாம் பார்க்குறது கிடையாது. புதுமையை தேடுகிற ஒரு மனப்பான்மை தமிழர்களிடம் இருக்குது. இந்த உலகமே, நம்ம உலகமே உறவினர்கள். நமக்கு ஒரு சண்டை போடணும், போய் அங்கே போய் சண்டை போடணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லாமல் உலகம் முழுவதும் ஒரு புதுமையை பார்க்கணும் அப்படிங்கிற இந்த உலகம் முழுவதும் மனிதர்களை குடியமர்த்த வேண்டும், மனிதர்களின் கட்டுப்பாட்டிற்குள் இந்த உலகை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆழமான ஒரு நோக்கம் தமிழர்கள்ட்ட இருக்குது, மரபு சார்ந்தே இருக்குது. அதனால தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்காங்க. ஆனால் வந்து வேறு யாராவது வந்து உலகம் முழுக்க இருக்காங்களா? வேறு எந்த ஒரு இனமும் வந்து உலகம் முழுக்க இருக்காது. இனம்னா மனித இனம்னா ஒன்று தான். அதனால் ஆங்கிலேயர்களோ சரி, ஜப்பானியர்களோ சரி, சீனாக்காரங்களோ சரி, இந்தியாவில் இருக்காங்களா சீனாக்காரங்க? ஆனால் சீனாவில் பார்த்தா தமிழ்நாட்டுக்காரங்க இருப்பாங்க. அந்த மாதிரி தமிழர்கள் தான் இந்த தமிழர்கள் தான் முதல் மனிதர்கள். அவங்க தான் அவர்கள் தான் இங்கேருந்து தான் மனித இனம் தோன்றியது என்பதற்கு இதுதான் உதாரணம். அன்னைக்கு நடந்த நிகழ்வு இன்றைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆதி காலத்தில் நடந்த நிகழ்வு எப்படி உலகம் முழுக்க, உலகம் காலியாக கிடந்தப்ப மனிதர்கள் தென் தமிழ்நாட்டிலிருந்து உலகம் முழுக்க பரவினாங்களோ, பரவி கொண்டிருந்தாங்களோ, அந்த நிகழ்வு இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆப்பிரிக்காவிலேருந்து தான் மனிதர்கள் உலகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு போனாங்க அப்படின்னா அது இன்றைக்கி ஏன் நடக்கலை? ஆப்பிரிக்கர்களுக்கு ஏன் இன்னொரு நாட்டுக்கு போகணுங்கிற அந்த ஆசையே இல்லாமல் அவங்க நாட்டில் தானே இருக்காங்க. அந்த கண்டத்துக்குள்ளே தானே, அந்த கண்டத்திலே அவங்க நாட்டில் மட்டும்தான் இருப்பாங்க. வேறு வேறு எங்கேயும் போகணுங்கிற ஆசை கிடையாது. ஆனால் தமிழர்களுக்கு இன்றைக்கி அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது. உலகத்தின் பல நாடுகளுக்கு போயிட்டே இருக்காங்க. அதுலேருந்து தான் நம்ம அந்த உண்மைகளை கண்டுபிடிக்கிறோம். அதனால் வந்து டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் அவங்க உலகத்தின் பல நாடுக்கு போனால் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக அடிமைப்படுத்தி, அந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்தி பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தான் போனாங்க. அப்புறம் நம்ம போராடினோம், எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அப்போ அவனுக்கு நோக்கம் பணம் தான். அதனால தான் நம்ம போராடினோடனே நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருந்தான் 300 வருஷமாக. நம்ம போராடினோடனே விடுதலை போராட்டம்லாம் பண்ணோடனே பயந்து போய் ஓடி போயிட்டான்.
அதனால் வந்து நாம் இப்போ உலகம் முழுக்க போயிருக்கோம். அப்போ நம்முடைய நோக்கம் என்பது வெறும் பணம் தானே. அவங்க விரட்டினா கூட நம்ம வரமாட்டோம். நம்ம அந்த இடத்த நம்ம இடமா பார்த்து அந்தந்த இடத்துல நம்ம செட்டில் ஆகிட்டோம். நம்ம வந்து நமக்கு ஜப்பானில் இருக்காங்களா மக்கள், அதுதான் நம்மளுடைய நாடுன்னு நினச்சி அங்கேயே இருந்துருவாங்க. ஆனால் இந்த ஆங்கிலேயர்கள் பாருங்கள், டச்சுக்காரர்கள் பாருங்கள், ஃப்ரெஞ்சுக்காரர்கள் எந்த நாட்டு அடிமைப்படுத்தி பணத்தை சம்பாதிக்கிறது சம்பாதிச்சுட்டு அப்புறம் அவங்க நாட்டுக்கு ஓடிடுறாங்க. இதுதான். அதனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதனால் மிகப்பெரிய உண்மை என்பது தமிழ்நாட்டில் தான் மனிதர்கள் தோன்றினார்கள், உலகம் முழுக்கும் பரவினார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் மனித நிலையில் முழுமையடைந்த முதல் மனிதனாக நான் இந்த கருத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ தான் மனிதர்கள் முழுமையடைகிறார்கள். மனிதராக, அதாவது விலங்குகளாக இருந்த அந்த குரங்குகள் அவர்களுக்கு மனம் என்கிற நோய் ஏற்பட்டுச்சு. அப்போ மனிதர்களாக மாறத் தொடங்கினார்கள். மனிதர்களாக எப்படி வாழ்வது என்பதை தெரிந்து கொள்ளத் தொடங்கினார்கள். மனிதர்களாக வாழ வேண்டுமென்றால் மொழியை கண்டுபிடிக்க வேண்டும். எது நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சுக்க, எதை செய்யணும் செய்யக்கூடாது, எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, இப்படி நிறைய விஷயத்தை கண்டுபிடிச்சி அதன் பிறகுதான் அவர்கள் மனித நிலையில் முழுமையடைவார்கள். அப்போ அந்த முழுமை நிலையை தான் இப்போ நான் அடைஞ்சிருக்கேன். மனித நிலையில் முழுமை இப்போதுதான் மனிதர்கள் முழுமை அடைஞ்சிருக்காங்க. இனிமேல் மனிதர்களுக்கு குழப்பம் இல்லை, எப்படி வாழணுங்கிற குழப்பம் இல்லை, என்ன செய்யணும், என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது என்பதில் அவர்கள் குழப்பங்கள் இல்லாத ஒரு நிலையை அடைந்திருக்கு. அதான் மனித நிலையில் முழுமையடைந்த அந்த முதல். அப்போ இனிமேல் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது இது வாழக்கூடாத ஒரு வாழ்க்கை, இது தப்பாக, இது ஒரு பரிசோதனை, அவ்வளோதான். இப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதை வாழ்ந்து பார்த்து தெரிந்து கொள்கிறார்கள். அதனால் 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியலும் செயலிழந்துரும், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது என்பதை மனித நிலையில் முழுமையடைந்த முதல் மனிதனாக நான் உங்களிடம் இதை சொல்லிக் கொள்கிறேன்.